ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மெயின் ரோட் நியர்பைல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் இதுல ரெண்டு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வித்தாச்சு, இந்த ப்ராப்பர்ட்டி தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா nine sixty square feet of லேண்ட்ல கட்டின வீடு தாங்க. ரெண்டு கார் பார்க்கிங். இப்போ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான். சுத்தி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப நியர்பைல. இது வந்து பாத்தீங்கன்னா பஸ் போற ரோடு. இந்த ரோடுக்கு நியர்பைல. இங்க இருந்து வந்து பக்கத்துல ஸ்கூல்ஸ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒமேகா இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு, பீசான் கிரீனல் ஸ்கூல் இருக்கு, சைத்தன்யா ஸ்கூல் இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க. எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப நியர்பைல இருக்கு. இங்க ரெண்டு கார் பார்க்கிங் வச்ச மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. இது த்ரீ பெட்ரூமாவும் வச்சுக்கலாம், ஃபோர் பெட்ரூமாவும் வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் எல்லாமே வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். பெயிண்டிங். இது ஒரு ஹை சீலிங் கொண்ட வீடு தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன்ல நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.